ஸ்ரீபெரும்புதூர் நகர அ தி மு க சார்பில் எடப்பாடி பழனிசாமி பிறந்தநாள் விழா. ஐநூறுக்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம். முன்னாள் முதலமைச்சரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமியின் எழுபத்தொன்றாவது பிறந்த நாளை முன்னிட்டு தமிழக முழுவதும் அதிமுகவினர் கோவில்களில் சிறப்பு வழிபாடு, அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருகின்றனர். அந்த வகையில் காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் நகர அதிமுக சார்பில் ஸ்ரீபெரும்புதூர் பேருந்து நிலையம் அருகே ஐநூறுக்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நகர செயலாளர் போந்தூர் மோகன் தலைமையில் நடைபெற்றது. முன்னாள் அமைச்சர் வைகைச்செல்வன், மாவட்ட செயலாளர் வி. சோமசுந்தரம், முன்னாள் எம்எல்ஏ பழனி, மாவட்ட துணைச் செயலாளர் போந்தூர் செந்தில்ராஜான் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு கேக் வெட்டி ஐநூறுக்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட மகளிர் அணி துணை செயலாளர் பி பி ஜி பிரசிதாகுமரன், நகர நிர்வாகி புஷ்பராஜ் உள்ளிட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட அதிமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.